கரூர் வழக்கு அந்த சம்பவத்துல திடீர்னு CBI அதிகாரிகள் அவங்க போட்ட யாருமே சத்தியமா எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஸ்கெட்ச். ஸோ அது மட்டும் தானா கேட்டா கண்டிப்பா கிடையாது. நடிகர், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கிற Vijay அவர்களும் யாருக்குமே தெரியாம மறைமுகமா தற்போது CBI அதிகாரிகளுக்கு இந்த கரூர் வழக்குல முக்கியமான ஒரு உதவியை அவரும் செஞ்சிருக்காரு. இதன் காரணமா இன்னைக்கு யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய திருப்பங்கள் கரூர் வழக்குல தற்போது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதன் காரணமா ஒவ்வொருத்தரா தற்போது இந்த கரூர் வழக்குல சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரா தற்போது சிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் மட்டும் பாருங்க. அதாவது உச்சநீதிமன்றம் CBI அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு சொன்ன அடுத்த 2 நாட்கள்லேயே அதிரடியா CBI அதிகாரிகள் எல்லாருமே கரூருக்கு வந்து இறங்கி உடனடியா அவங்களுடைய அந்த முதற்கட்ட விசாரணையை துவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா திடீர்னு யாருமே எதிர்பார்க்கல. இப்ப தீபாவளி விடுமுறை வந்திருக்கிறதால CBI அதிகாரிகள் எல்லாருமே அவங்க தீபாவளி விடுமுறைக்காக அவங்க இந்த வழக்கு விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 2 நாள் தான் விசாரிச்சிருப்பாங்க. ஆனா தற்போது இன்னைக்கு CBI அதிகாரிகள் யாருமே கரூர்ல இல்ல, எல்லாருமே விடுமுறைக்காக அவங்க அவங்களுடைய சொந்த ஊருக்கு போயிருக்காங்க. ஏன்னா CBI அதிகாரிகள் எல்லாருமே தமிழகத்தை சேர்ந்தவங்களாக இருக்கக்கூடாது, ஆனா தமிழ் தெரிஞ்சவங்களாக இருக்கணும் அப்படின்னு நீதிபதிகள் அவங்க சொன்னதால வந்த CBI அதிகாரிகள் எல்லாருமே வேற வேற ஸ்டேட்டை சேர்ந்தவங்க, ஆனா தமிழ் தெரிஞ்சவங்க. அவங்க எல்லாருமே தீபாவளி பண்டிகை கொண்டாட அவங்க அவங்க ஊருக்கு நேற்று புறப்பட்டு போயிட்டாங்க. ஸோ புறப்பட்டு போயிட்டாலும் இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா யாருமே முக்கியமா திமுகவினர்கள் அவங்க எதிர்பாராத சம்பவத்தை செஞ்சுட்டு தான் CBI அதிகாரிகள் அவங்க போயிருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி கொஞ்சம் மறைமுகமா Vijay அவர்களும் ஒரு உறுதுணையாக துணையாகவும் இருந்திருக்காரு. அதாவது CBI அதிகாரிகள் எல்லாருமே அவங்க அவங்களுடைய ஊருக்கு புறப்பட்டு போயிருந்தாலும் அவங்க ஜாக்கிரதையாக தான் தற்போது புறப்பட்டு போயிருக்காங்க. ஏன்னா CBI அதிகாரிகள் கரூர்ல வந்து இறங்கினதுமே SIT அலுவலகம் முன்னாடி நிறைய முக்கியமான ஆதாரங்கள், முக்கியமான பென்டிரைவ் இது எல்லாருமே எரிச்சு கடந்ததை CBI அதிகாரிகள் கண் கூட அவங்க பார்த்திருக்காங்க. இப்படி இருக்க தீபாவளி விடுமுறைக்காக அவங்க அவங்க அவங்களுடைய ஊருக்கு போயிட்டு வர்றப்ப கண்டிப்பா இங்க நிலைமை மாறி இருக்கலாம். இன்னும் நிறைய ஆதாரங்களை நிச்சயமாக சம்பந்தப்பட்டவங்க திமுகவினர்கள் இவங்க எல்லாருமே கண்டிப்பா அந்த ஆதாரங்களை அழிச்சிருக்கலாம் அப்படின்னு CBI தரப்பு அவங்க நம்புறாங்க. அதனால புறப்பட்டு போனாலும் CBI அதிகாரிகள் இந்த வழக்கு அதே போல யார் யார் மேல எல்லார் மேலேயுமே சந்தேகம் இருக்கோ எல்லாரையுமே கண்டிப்பாக கவனிக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன ரகசிய உளவுத்துறை அவங்க கரூர்ல செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மத்திய அரசு உளவுத்துறை கரூர்ல செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, ரகசியமான உளவுத்துறை. ஸோ அவங்க மூலியமா இந்த வழக்குல சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே நாங்க இன்வெஸ்டிகேஷன் தற்போது தற்காலிகமா நிப்பாட்டி வச்சுட்டு சொந்த ஊருக்கு போயிட்டு வரத்துக்கு ஒரு 3 நாட்கள் ஆகலாம். இந்த இடைப்பட்ட நேரத்துல சந்தேகத்தின் வளையத்துக்கு உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே என்னென்ன பண்றாங்க, யார்கிட்ட ஃபோன் பேசுறாங்க, முக்கியமா இந்த வழக்குல இருக்கிற முக்கியமான சாட்சிகள் இவங்க எல்லாரையுமே கலைக்கிறதுக்கான அந்த வேலையில ஈடுபடுறாங்களா, இன்னும் இந்த கரூர் வழக்குல சந்தேகத்துக்கு உரிய விஷயங்கள் அவங்க எல்லாருமே என்னென்ன செய்யறாங்க அப்படின்னு ஒரு ரகசிய உளவுத்துறை கரூர்ல செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மூலியமா அவங்க கிட்ட எல்லா ஆதாரத்தையும் கொடுத்து சந்தேகத்துக்கு உரிய நபர்கள் எல்லாரையுமே தெளிவாக கண்காணிக்கும்படி தற்போது CBI அதிகாரிகள் உத்தரவு இட்டுட்டு தான் அவங்க எல்லாருமே சொந்த ஊர்களுக்கு அவங்க போயிருக்காங்க. ஸோ CBI அதிகாரிகள் தற்போது கரூர்ல இல்லை, அதனால கண்டிப்பா நம்ம எல்லாருமே சாட்சியை கலைச்சிடலாம், ஆதாரங்களை அழிச்சிடலாம் அப்படின்னு சம்பந்தப்பட்டவங்க நினைச்சாங்க அப்படின்னா அவங்க கரெக்டா சிக்கிறதுக்கான ஒரு பொறிய வச்சுட்டு தான் தற்போது CBI அதிகாரிகள் எல்லாருமே அவங்க அவங்க சொந்த ஊருக்கு போயிருக்காங்க. ஸோ அதனால இந்த நேரத்தை பயன்படுத்தி ஏதாவது ஒரு தில்லுமுள்ளு வேலை இல்லை தவறான வேலையில ஈடுபட நினைச்சாங்க அப்படின்னா சம்பந்தப்பட்டவங்க நிச்சயமா CBI அதிகாரிகள் மீண்டும் அவங்க புதன்கிழமை வரக்கூடும் அப்படின்னு தகவல் சொல்லுது. ஸோ அவங்க வந்த கையோட இந்த வழக்கின் சந்தேகத்துக்கு உரிய நபர்கள் அவங்க எல்லாருமே ஏதாச்சும் சில தில்லுமுள்ளு தவறான விஷயத்துல, குறிப்பாக டாக்டர்கள், அதே போல ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், முக்கியமா கரூர் திமுக கேங், இப்படி இவங்க எல்லாருமே ஏதாச்சும் செயல்ல தவறு செய்யற மாதிரியான செயலில் ஈடுபட்டாங்கன்னா வந்த கையோட ஆதாரத்துடன் நிச்சயமாக CBI அதிகாரிகள் அவங்கள கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதற்கான ஒரு சாத்தியக்கூறை ஏற்படுத்திட்டு தான் தற்போது விடுமுறையில CBI அதிகாரிகள் அவங்க போயிருக்காங்க. ஸோ கரூரை விட்டு CBI அதிகாரிகள் அவங்க வெளியே போனாலும் ரகசியமா கரூர் பார்த்தீங்கன்னா தற்போது கண்காணிப்பு ரேடாருக்கு உள்ளதான் இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா Vijay அவர்கள் இன்னொரு சின்ன உதவியும் அவர், அதாவது அவங்க கண்காணிப்பு ரேடாருக்கு உள்ள தற்போது கரூர் இருந்தாலும் Vijay அவர்கள் செஞ்ச செய்கை தற்போது CBI அதிகாரிகளுக்கு இந்த வழக்கு அவங்க விடுமுறையில 2-3 நாட்கள் போயிருந்தாலும் இந்த வழக்கு அவங்களுக்கு உதவியாக நகர்ற மாதிரியான செயலை Vijay அவர்கள் செஞ்சிருக்காரு. அதாவது கடந்த 18ஆம் தேதி Vijay அவர்கள் பாதிக்கப்பட்ட அந்த 41 குடும்பத்தார்கள் எல்லாருக்குமே அவங்களுக்கு தர வேண்டிய அந்த நிவாரணத் தொகை சுமார் 20 லட்சம் ரூபாயை எல்லாருடைய வங்கி கணக்கிலையுமே Vijay அவர்கள் நேரடியாக செலுத்தியிருந்தாரு. ஸோ இந்த விஷயம் தற்போது CBI அதிகாரிகள் அவங்களுக்கு மறைமுகமா எந்த வகையில உதவ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vijay அவர்கள் இந்த வங்கி கணக்குல பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே காசு கொடுத்ததுமே அப்ப அன்னைக்கு சாயந்தரத்துல இருந்தே வெளிவந்த தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, Vijay அவர்கள் எலெக்ஷன் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல Vijay அவர்கள் மக்களுக்கு பணத்தை கொடுத்து அவர் வந்து அவர் மேல அனுதாபத்தையும் அதே போல தன் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு Vijay அவர்கள் நிரூபிக்க நினைக்கிறாரு அப்படின்னு ஒரு நெகட்டிவான விமர்சனம் கருத்து தொடர்ந்து வெளியாகிட்டு இருந்ததை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மள பல பேர் கடந்த 18ஆம் தேதியில இருந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு முன்னாடி Vijay அவர்கள் மேல வச்ச விமர்சனம் மோசமான கருத்து வேற வகையாக இருந்தாலும் இப்ப இந்த 18ஆம் தேதியில இருந்து Vijay அவருக்கு மேல புதுசா இன்னொரு குற்றச்சாட்டும் தொடர்ந்து Vijay அவர் மேல பதிவு செய்ய மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிறதையும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாராலையுமே பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை யாரு செஞ்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிச்சயமா திமுக அவங்களுடைய ஐடி அவங்க தான் இந்த மாதிரியான வேலையில ஈடுபட்டிருப்பாங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சந்தேகிக்கிறாங்க. ஸோ இதை தான் தற்போது விடுமுறையில போகக்கூடிய CBI அதிகாரிகள் அவங்க கரெக்டா இந்த தருணத்தை, இந்த ஒரு மூமெண்டமை அவங்க கரெக்டா கேட்ச் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த கரூர் சம்பவத்துல தற்போது இந்த கரூர் மாவட்டத்தையே கண்காணிப்புல ரகசிய உளவுத்துறை அவங்க கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்துல Vijay அவர்களை கண்டிப்பா கடுமையாக விமர்சனம் பண்றவங்க யார் யாரு அப்படின்னு தற்போது கடுமையாக பாத்தீங்கன்னா CBI அதிகாரிகள் அவங்க உத்து பார்த்து உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த சம்பவம் நடந்த, அதாவது கரூர்ல கோர சம்பவம் நடந்த புதுசுல Vijay அவர்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. அந்த நேரத்துல CBI அதிகாரிகள் அவங்க அந்த இடத்துல இல்லை. இதனால Vijay அவர்களை விமர்சனம் பண்ணி டைரக்டா பயங்கரமா திட்டி பேசினவங்க யார் யாரு அப்படின்னு CBI அதிகாரிகள் நேரடியாக அவங்க கவனிச்சு அவங்க எல்லாரையுமே சந்தேகத்தின் வளையத்துக்கு உள்ள கொண்டு வர போக முடியாம போச்சு. ஆனா இப்ப மீண்டும் Vijay அவர்கள் எல்லாருக்குமே பாதிக்கப்பட்டவங்களுக்கு 20-20 லட்சம் ரூபாய் பணத்தை Vijay அவர்கள் நேரடியா அவங்க வங்கி கணக்குல செலுத்தியிருக்காரு. ஸோ இந்த தருணத்தை பயன்படுத்தி மீண்டும் ஒரு முறை Vijay அவர் மேல தொடர்ந்து நெகட்டிவான விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா தமிழக அளவுல பரவலா ஒரு சில இடத்துல இருந்து பதிவு செய்யப்படுது. ஸோ அவங்க எல்லாருமே யார் யாரு அப்படின்னு கம்ப்ளீட்டா Vijay அவர் மேல குற்றம் சாட்டுறவங்க யாரு, விமர்சனம் பண்றவங்க யாரு அப்படின்னு அவங்க எல்லாரையுமே சந்தேகத்தின் லிஸ்டுக்கு உள்ள தற்போது CBI அதிகாரிகள் அவங்க எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே சந்தேகத்தின் அடிப்படைக்கு உள்ள வர்றப்ப CBI அதிகாரிகள் அவங்களுடைய அந்த முக்கியமான இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த இரண்டையுமே ஒப்பிட்டு பார்க்குறப்ப இரண்டு பேருமே அந்த ஒரே ஒரு மைல்கல் பாயிண்ட்டுக்கு உள்ள ரெண்டு பேருமே வந்து சிக்கினாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கும் இந்த கரூர் வழக்குல சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நிச்சயமா CBI அதிகாரிகள் அவங்க அந்த வழக்கை சம்பந்தப்பட்ட நபருக்கு நேராக நகர்த்தி கொண்டு போக முடியும். ஸோ அதனால Vijay அவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலையோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி நேரத்தில் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே அவர் உதவி பண்ணியிருக்காரு, நிவாரண உதவியை கொடுத்திருக்காரு. இந்த தருணத்தை பயன்படுத்தி Vijay அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்றவங்க எல்லாருமே தற்போது CBI அவங்களுடைய ரகசிய உளவுத்துறை அவங்களுடைய கண்காணிப்புக்கு உள்ள தற்போது வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல CBI அதிகாரிகள் யாருமே கரூர்ல இல்லை அப்படின்னு முக்கியமான ஆதாரங்கள் அதே போல சாட்சியங்களை கலைக்கிற மாதிரியான செயலில் யார் ஈடுபட்டாலும் கண்டிப்பா அவங்க எல்லாருமே மீண்டும் CBI அதிகாரிகள் அவங்க வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா அவங்க கிட்ட வசமா மாற்றத்துக்கான ஒரு பொறியை வச்சுட்டு தான் CBI அதிகாரிகள் அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. இதனால கண்டிப்பா CBI அதிகாரிகள் அவங்க ஊருக்கு போனாலும் ஒரு தரமான சம்பவத்தை கரூர்ல செஞ்சு வச்சுட்டு தான் போயிருக்காங்க. அதே போல இந்த நேரத்துல Vijay அவர்களும் மறைமுகமா CBI அதிகாரிகளுக்கு அவர் நிவாரண உதவி வழங்கினதன் மூலியமா உதவி பண்ணியிருக்காரு. இதனால புதன்கிழமை CBI அதிகாரிகள் மீண்டும் வந்து விசாரணையை துவங்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமா அந்த நேரத்துல பல திடுக்கிடும் தகவல்கள் கண்டிப்பா வெளியே வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல் விமர்சகர்கள் இந்த விஷயம் இந்த வீடியோல பார்த்த இந்த முக்கியமான குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே முன் வைக்கிறாங்க.